Hi friends, welcome back to Sasti vel channel. வாங்க, இன்றைக்கி நம்ம குச்சனூர் சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அந்த கோவில் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் குச்சனூர் கோவில்னு கேட்டாலே எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு தெரியும். இப்போ டூரிஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கார்த்திகை மார்கழி ஐயப்ப பக்தர்கள்லாம் கோவிலுக்கு போவாங்க. ஒரு டூர் போகிறவங்க போயிட்டு வருவாங்க. ஒரு சிலர் நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் போன டைமில் அந்தளவுக்கு கூட்டமே கிடையாது. இப்போ பாருங்கள், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து இந்த கடையில் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே நம்ம பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த கடையில் எல்லாமே விற்கிறாங்க, இங்கேயே எல்லாமே விற்கிறாங்க. ஆனால் ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெளியிலேயே கூட வாங்கிட்டு வந்துடலாம். அப்படி இல்லை நாங்கள் முத முறையாக போகிறோம் அப்படின்னா நீங்கள் உள்ளே வந்து வாங்கிட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து ரேட் வந்து எச்சா தான் தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு தேங்காய் பழம், அதுக்கப்புறமா வெத்தலை பாக்கு, எலுமிச்சை பழம், அப்புறம் பாருங்கள் எண்ணெய், நெய் தீபம், சாதம், அந்த எள்ளு பொட்டணம், இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய மாலை, வஸ்திரம். இவங்க வந்து எங்கள் மச்சாந்தார் பசங்க, அவங்களுக்கும் ஒரு செட்டு தேங்காய் பழம் அந்த மாதிரி தனியாக வாங்கிக்கிட்டாங்க. இது வந்து அப்புறம் வாங்கிட்டு நேராக பார்த்திங்கன்னா நம்ம குளத்துக்கு போகணும். அவங்களே சொல்லிடுவாங்க, நீங்கள் இந்த மாதிரி வாங்குறீங்களா, உங்களுக்கு என்ன ராசி, வாங்க நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே டக்கு டக்குன்னு எல்லா பொருளையுமே எடுத்து வச்சிடுறாங்க. ஆனால் நான் அவங்கக்கிட்ட கேட்டது பார்த்திங்கன்னா தேங்காய் வாழைப்பழம் ஒரு செட்டு தேங்காய் வாழைப்பழம் கொடுங்க, அதுக்கப்புறமா ஒரு நெய் தீபமும் ஒரு எண்ணெயும் ஏதோ ஒரு தீபம் மட்டும் போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ற மைண்ட் தாட்டில் தான் நாங்கள் போனது. ஆனால் அவங்க உங்களுடைய என்னுடைய ராசி எல்லாத்தையுமே கேட்டுட்டு, இதுவா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்களேன், இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்களேன் அப்படின்னு அந்த கடைக்காரர் என்னை ரொம்ப பிரெயின் வாஷ் பண்ணிட்டாரு. அது உண்மையாக கரெக்டாக தப்பா அப்படின்றது எனக்கும் ஒன்றும் புரியலை. அதுக்கப்புறமா எங்கள் ஹஸ்பண்ட் இருந்துட்டு, சரி பரவாயில்ல வாங்கிக்கோ, எப்போயோ ஒரு டைம் தானே நம்ம வந்து பண்ணுறோம், அதனால் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் வாங்கிட்டேன். ஆனால் உண்மையிலே எனக்கு என்னடா ரேட்டு இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டே தான் இருந்தேன். பரவாயில்ல, நம்ம எப்போயோ ஒரு டைம் தானே கோயிலுக்கு போகிறோம், எவ்வளவோ செலவு பண்ணுறோம், பண்ணிக்கலாம். செலவை பற்றி நான் சொல்லலை, இப்படி தான் பண்ணணுமா அப்படின்ற ஒரு இது ஒரு மைண்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நான் அந்த அவர் வந்து சொல்லிவிட்டாருங்க. அவங்களே நமக்கு தெரியலன்னு அவங்களே எல்லாமே சொல்லிடுறாங்க. அப்புறம் அவர் அருகம்புல் மாலை வந்து பிள்ளையாருக்கு போடுங்க, போட்டுட்டு ஒரு நெய் தீபம் போடுங்க அப்படின்னு எங்களை சொன்னாங்க. அப்புறம் நாங்களும் ஒரு நெய் தீபம் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை போட்டுட்டு ஒரு நெய் தீபம் போட்டுட்டு ஒரு குட்டியாக ஒரு பிள்ளையாருக்கு ஒரு ஸ்லோகத்தையும் போட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம்.
அந்த கால் வந்து அந்த வாய்க்காலில் வந்து தண்ணியெல்லாம் கழுவும்போது காலில் ஒரு சொட்டு கூட நனையாமல் இருக்கவே கூடாது. எல்லா கால் பாத பகுதி ஃபுல்லாக நல்லா நனைஞ்சு தாங்க இருக்கணும். சொட்டையாகவே இருக்கக்கூடாது கால். நல்லா சொட்டை இல்லாமல் நல்லா காலெல்லாம் கழுவிட்டு அப்படியே வந்து பிள்ளையாருக்கு நெய் தீபமும் அந்த அருகம்புல் மாலையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த எள்ளு சாதம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த எள்ளு சாதத்தை வந்துட்டு காக்காய்க்கு வைக்க சொல்லுவாங்க. அங்கே உண்மையிலே நிறைய காக்கா, ஆலமரம் ஃபுல்லாக காக்கா தான் இருந்துச்சு. காக்கா நல்லா சாப்பாடெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சாப்பிட்டு நாங்களும் அந்த சாப்பாடெல்லாம் அப்படியே கொண்டு போய் வச்சுட்டோம். நீங்கள்லாம் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா, வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் நான். சும்மா இந்த கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் வர்றோம், நாங்கள் சென்னையிலேருந்து வர்றோம், நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து வர்றோம், அந்த மாதிரியெல்லாம் சில பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் வெளியிலேருந்து கூட நீங்கள் தேனியிலே இறங்கி கூட தயவு செஞ்சு எல்லாம் பொருள் வாங்கிட்டு கூட வாங்க. அப்படி இல்லை பரவாயில்ல நான் கோயிலே போய் வாங்கிக்கிற ரேட்டை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க பரவாயில்ல வாங்கிக்கோங்க. எனக்கு இங்கே ரேட்டு கொஞ்சம் எச்சா தான் எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ நம்ம பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை போட்டு நெய் தீபம் போட்டுட்டு வந்துட்டோமா. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், தட்டில் அந்த பெரிய ஒரு சின்ன இரும்பு வடைச்சட்டியில் எண்ணெய் இருக்குது, நல்லெண்ணெய். அந்த ஒரு முடிச்சில் பார்த்திங்கன்னா உள்ளே எள் வச்சுருப்பாங்க. எள்ளை வச்சு கருப்பு துணியில் போட்டு முடிச்சு வச்சுருப்பாங்க. அந்த முடிச்சு அதுக்கப்புறமா அந்த வெள்ளை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, எண்ணெயில் வந்துட்டு நம்மளை வந்து முழிச்சு பார்க்க சொல்லுவாங்க. அந்த எண்ணெயில் உங்கள் முகம் தெரியுதான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லுவாங்க. அதே மாதிரியே பாருங்கள், நான் அதாவது அந்த டைம் சரியில்லை அப்படின்றவங்க தான் பார்க்கணும் அப்படின்றலாம் கிடையாது. நம்ம ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேருமே அந்த எண்ணெயில் நம்மளுடைய முகத்தை பார்த்துக்கலாம், எல்லோரும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி எல்லோரும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த எள் முடிச்சு இருக்கு இல்லையா, அந்த முடிச்சில் வந்து லைட்டாக தீபத்தில் அதில் காமிச்சிட்டு லைட்டாக தீக்குச்சியில் விட்டு பொருத்திட்டு நம்ம லெஃப்ட் சைடு 3 சுற்றும் ரைட் சைடு 3 சுற்று சுற்றிட்டு அந்த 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 பொட்டணத்தை பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே அப்படியே வச்சிடணும். எரிய விட்டு அந்த எண்ணெயிலே வச்சிடணும். ஏன்னா ரொம்ப என்னென்னா அது அப்படியே பறந்து போயிடும். அதனால் எண்ணெயிலே போட சொல்கிறாங்க. எண்ணெயிலே போட்டுட்டு காக்காய்க்கு அந்த சாப்பாடையும் வச்சு விட்டுட்டு நாங்கள் உள்ளே சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டோம். போயிட்டு அந்த அர்ச்சனை டிக்கெட் எடுக்கணும். அங்கே இப்போ உள்ளே நம்ம என்ன கொண்டு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா தட்டில் மாலையும் கருப்பு வஸ்திரம், அதுக்கப்புறம் தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம். இதுதான் நம்ம வந்து உள்ள பகவானுக்கு நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். அப்படி எடுத்துகிட்டு போகிறப்போ அர்ச்சனை டிக்கெட் வாங்கணும். அர்ச்சனை டிக்கெட் வாங்க நானும் உண்மையிலே இங்கே 2 டைம் நான் சரி பகவானை எப்படியாவது நம்ம ஒரு வீடியோக்குள்ளே காமிச்சிட மாட்டோமா, எல்லோரும் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்து வேண்டிக்குவாங்களா, அவங்கவுங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும்ல, அவங்கவுங்களுக்கு மனசில் ஒரு கஷ்டம் இருக்குல்ல, இவரை பார்த்து அவங்கள கஷ்டத்தெல்லாம் சொல்லிக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். பக்கத்தில் வேறு எங்கள் முறைச்சி பார்த்துட்டே இருந்தாங்க, என்னடா அந்த பொண்ணு வீடியோ எடுக்குதே அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கல. சரி பார்க்கட்டும், நம்மளோட வீடியோவில் பகவான் விழுகிறாரா என்னன்னு பார்க்கலாம். ஆனால் உண்மையிலே 2 டைம் நான் எடுத்தேன். அது எடுன்னு சொல்கிறாரா எடுக்காதுன்னு சொல்கிறாரா அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. சரின்ட்டு ஒரு டைம் நான் எடுக்கிறப்ப எனக்கு உள்ள வீடியோவில் எனக்கு தெரியல, எப்படி அதிசயம் பாருங்களேன், தெரியல. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டைம் சரி அந்த காக்கா மேலே இருந்துட்டு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு அந்த சுயம்பு சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அந்த இது ஆர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆர்ட்ஸுக்கு மேலே அந்த பகவான் பக்கத்தில் பார்த்திங்கன்னா அங்கேயும் குட்டியாக ஒரு பகவான் இந்த சும்மா கல்லில் செதுக்கி வச்சுருப்பாங்கள்ல, அங்கே வந்துட்டு காக்கான்ட்டு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி எடுத்து தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். நான் எடுத்தேன். பரவாயில்ல, பகவானும் நம்மளோட வீடியோவில் வந்துட்டார். உங்களுடைய குறைகளை நிறைகளையும் உங்களுடைய மனசில் உங்களுடைய வீட்டில் யாருக்காவது டைம் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இப்போ சனி பெயர்ச்சி வரனால ஒன்று முன்னாடியே போகிறவங்க போங்க. எனக்கு நல்லதே பண்ணியிருக்கு, உங்களுக்கு நல்லதை பண்ணி இருந்தாலும் நீங்கள் போய் ஒரு விளக்கு போடுங்க. இல்லையா இனிமேல் எனக்கு நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் போய் விளக்கு போட்டுட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி பகவான் வந்து எல்லாருடைய ராசியிலையுமே பூந்து விளையாடுவார் தான், இல்லைன்னு சொல்லலை நான். ஆனால் அந்த சனி பகவான் வந்து நம்மளுடைய ராசியில் இருந்தாலும் சரி, நமக்குள்ளே இருந்தாலும் சரி, எங்களுக்குள்ளே நீ இருந்தாலும் எங்களுக்கு நல்லதையே செய்ய ஆண்டவா அப்படின்ட்டு நம சிவாயான்னு சொல்லி மனமுருக ஒரு சொட்டு கண்ணீரை விட்டு அந்த கடவுளை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. அந்த பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்கு வெளியில் வந்த உடனே ஒரு மனசும் ஒரு மைண்டும் அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். உண்மையிலே எனக்கு நடந்த சில அனுபவங்களை தான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் நீங்கள் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கன்னு நான் எல்லாரையுமே நான் போயிட்டு வாங்கன்னு சொல்லலை. போகிறதுக்கு விருப்பப்படுறவங்க போயிட்டு வாங்க. இல்லை இந்த கோயிலுக்கு போனால் நம்ம குடும்பத்துக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அவங்கள சொல்கிறேன் நான். போயிட்டு வாங்க, நல்லா தான் இருக்குது, போயிட்டு வந்தனால சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு நான் சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா போயிருக்கிறேன். எங்கள் தாத்தாவுடைய ஊர் இது.
நான் சின்ன வயசில் ஸ்கூல் லீவுனா நான் இங்கே தான் இருப்பேன். சின்ன பிள்ளைத்தனமாக ஒரு பாவாடை சட்டையை போட்டுட்டு எங்கள் தாத்தா என்னை சும்மா கால் போன போக்கில் இந்த மாதிரி என்னை கூட்டிகிட்டு வருவார். இங்கே பாருங்கள், பக்கத்தில் தென்னந்தோப்பு ஆலமரம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட்டிகிட்டு வருவார். நானும் ஒரு விளையாட்டுத்தனமாகவே இந்த இடத்துக்குலாம் வந்திருக்கிறேன் நான். ஆனால் இது வந்து எப்பேற்பட்ட தலம் அப்படின்றது எனக்கு இப்போ தான் நல்லா தெரியுது. இதுதாங்க நம்ம பகவான் கோவிலோட தலவிருட்ச மரம், விடத்தலை மரம். அந்த மரம் பாருங்களேன், எப்படி நல்லா ஸ்ட்ரைட்டாக நேராக நிற்கிதுங்களா. இந்த மரம் நல்லா நேராக நிற்கிது பாருங்கள். இதுதான் விடத்தலை மரம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், காக்காயெல்லாம் செஞ்சு இங்கே கல்லில் செஞ்சு உள்ளே போட்டிருக்குறாங்க. காக்காயெல்லாம் செஞ்சு உள்ளே போட்டிருக்குறாங்களா. அது பக்கத்தில் உள்ள மண்ணுலேருந்து வேர் இருக்குது பார்த்தீங்களா, பாதி மரம் அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. அந்த மரம் பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி போய் எப்படி கீழே வந்து மண் தரையில் ஊன்றி மறுபடியும் அந்த சைடில் அங்கே பாருங்கள், பகவான் சைடில் அந்த சைடில் போய் வி ஷேப்பில் நிற்கிது பாருங்களேன். இதுதான் பகவானோட மரம், விடதலை மரம். மரத்தையும் பார்த்தாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு, நம்ம பண்ண வேண்டியது எல்லாத்தையும் பண்ணாச்சு. நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியிலையும் வந்தாச்சு. சரி, நம்ம அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து உங்கள் மனசில் என்ன தோணுது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். பகவானை பார்த்துக்கோங்க.
எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்கன்னா பார்த்துக்க.
ஈர் கையற நல்லா இருக்குது கோவில் பாருங்கள்.
ஆர்வ கோளாறுலாம் போகக்கூடாது, அவ்வளோதான்.
கத்தும், காக்கான்னு கத்தும், அது நல்லா சவுண்டு கேட்கும் பாருங்கள்.
பிடுங்கி வாங்கி இங்கெல்லாம் பிடுங்கிட்டாங்கன்னா நான் அப்புறம் அதை வாங்கி கொடுக்க முடியாது. அப்பயே சொல்லிட்டேன்.
அதனாலே நான் சவுண்டை கூட மியூட்டில் போடவே இல்லை, கேட்கட்டும் அப்படின்ட்டு தான் நான் விட்டேன்.
சாமி.
நான் பகவான் தெரிகிறாருங்களா பாருங்களேன். நல்லா இந்த சைடு 3 கண்ணு, இந்த சைடு 3 கண்ணு இருக்கும். நேருக்கு நேராக நின்று பார்க்காம சைடாக நின்று தரிசனம் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். நம்ம பகவான் கோயிலுக்குன்னு சொன்னாலே சில பேர் பயப்படுவாங்க. எந்த பயமும் வேண்டாங்க, எந்த அச்சமும் எந்த பயமும் வேண்டாம். சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் வெளியில் வந்தாச்சு. வந்துட்டு பாருங்கள், வெளியில் யாசகர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு நம்ம கையில் இருக்கிறத போட்டுட்டு வந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் எல்லாருக்கும்.